உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா புதுசாக என்ன வாங்கலாம் இதுவரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேயில் செலுத்தலாம் அடுத்தது என்ன செய்யலாம் இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்ட்ல வரும் அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன் ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள் இந்த நம்பரில் வாங்க உங்கள் கேள்விகளை கேளுங்கள் நாம் பேசுவோம் இலக்கு ஒரு கோடி ஆக்ஷன் பிளான்ல இன்னைக்கு ஃபோர்த் பார்ட் பேச போகிறோம் இன்னைக்கு நம்ம பேச போகிறது ஃபுல்லாகவே கைடன்ஸ் அண்ட் அட்வைஸை பற்றி ஒரு முதலீட்டாளருக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான அங்கம் வந்து கேபிட்டல் இல்லை வழிகாட்டுதல் தான் இது ஏதோ சின்ன சின்ன ஆட்களுக்கு தான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க பஃபெட்டுக்கும் உங்கற கூட நிறைய பேர் வழிகாட்டியிருக்காங்க அவங்க யங்கர் பீப்புள்கிட்ட அட்வைஸ் கேட்குறாங்க பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ரொம்ப யங் பீப்புள் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுறவங்கிட்ட ஆலோசனை கேட்பது என்ற ஒரு வழக்கத்தை வைத்திருப்பார்கள் நீங்கள் வளர்ந்துட்டீங்க பெரிய கோடிசரணாயிட்டீங்க அப்படின்னா கூட இங்கே யார் இந்த காலகட்டத்தில் புதிய சிந்தனைகளை வைத்திருக்கிறார்களோ யார் வந்து ரொம்ப தெளிவான எண்ணங்களை வைத்திருக்கிறார்களோ அவங்களோட நிச்சயமாக உரையாடியாக வேண்டும் அவ்வளோ வைஸ் இன்வெஸ்டர்ஸே அதை பண்ணுறாங்கன்னா சந்தைக்கு புதிதாக வந்தவர்கள் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும் செய்ய தவறக்கூடாது நான் தான் யூடியூப் பார்க்குறேனே சார் எனக்கு தான் ஃபின்ஃப்ளூன்சர்ஸ் ட்விட்டரில் இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிப்பட்ட உறவுகள் வந்து ஆழமான நம்பத்தகுந்த உறவுகளா என்று நீங்கள் சரிபார்க்க வேண்டும் ஏன்னா எல்லா உறவுகளும் அப்படியே அமையாது என் ஃப்ரெண்டு தடவை சொன்னான் ஒருத்தனை தெரிஞ்சிருக்கிறதுக்கும் அவனை நம்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஒருத்தர் சொல்கிறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் ஆனால் அதை நம்பணமா கூடாதாங்கிறதுக்கு ஒரு பெரிய இடைவெளி இருக்குது அந்த இடைவெளி நீ கடந்தால் தான் நீ அவனை நம்பணும் அப்படின்னு இது நான் பள்ளியில் இருக்கும்போது சொன்னான் என் மைண்டில் அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சுது ஏன்னா ஒரு ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் டூ மாணவன் வந்து அந்த மாதிரி திங்க் பண்ணுறதே எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது அது இன்னைய வரைக்கும் நான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன் எளிதில் நம்பக்கூடிய ஒரு மனப்போக்கு நம்ம எல்லாருக்குமே இயல்பாக இருக்குது நமக்கு எது பிடிக்குதோ எது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நம்ம ஈஸியாக நம்பிக்கிறோம் வேற பல நேரங்களில் நம்ம நம்ப வேண்டியது எது நமக்கு பிடிக்கலையோ எது நமக்கு கன்வீனியண்ட்டாக இல்லையோ அதுதான் அப்போது எதிர்கருத்தை ஏற்கக்கூடிய ஒரு மனப்பக்கம் நமக்கு வர வேண்டும் எப்போ வரும் அந்த கருத்தை கொடுக்குறவங்களோட நமக்கு உறவு இருந்தால் தான் வரும் அந்த கருத்தை கொடுக்கறவங்க சொல்லக்கூடிய எண்ணங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் வரும் அந்த எண்ணங்களை நம்ம உள்வாங்க ரெடியாக இருந்தால் தான் வரும் பொதுவாக நான் பார்க்குறீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேல்டில் அப்படி சொல்கிறவங்களை நிராகரிக்கிறது தான் சமூகத்தினுடைய அடிப்படையான ஒரு ரியாக்ஷன் ஏன்னா அவன் சொல்கிறது எனக்கு கன்வீனியன்ட்டாக இல்லை அதனால நான் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஸோ பூனை கண்ணை மூடிக்கொண்டால் கதை தான் மறுபடியும் முடியும் உலகம் இருன்றாது ஆனால் நம்ம கன்வீனியண்ட்டாக இருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த கம்ஃபர்ட் வந்து ஒருத்தனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லாது ஒரு இலக்கிலிருந்து அடுத்த இலக்கிற்கு கொண்டு செல்லாது அவனுக்கு சரியான வழிகாட்டுதலை பெற முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும் அவனே உ அதை உருவாக்கிக்கிறான் அப்படி உருவாக்கிட்டால் என்ன பண்ண முடியும் தவறுகளை செய்ய முடியும் தவறுகளை செஞ்சால் என்ன பண்ணுவீங்க நீங்கள் ஏறிட்டு மறுபடியும் இறங்கிடுவீங்க இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஏறினதை விட அதிகம் இறங்கிருவாங்க நம்ம தமிழ் சொல்வோம் இரண்டு படி ஏறிவிட்டு நாலு படி இறங்குறது அப்படின்னு ஸோ நம்மளுடைய முன்னேற்றம் என்பது நிலையற்றதாக ஆகிவிடும் மயில் கற்களை ஒன்று ஒன்றாக கடந்து ஒன் க்ரோருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக தங்களுடைய முன்னேற்றத்தை ரொம்ப ஃபோக்கஸோடு உருவாக்கி கொள்ள வேண்டும் ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி போனோமா அங்கேருந்து பின்னடைவு வராத அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேற்றத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் எப்போவுமே குரோத்தை ப்ரொடெக்ட் பண்ணும் இந்த குரோத் என்னுடைய உரிமைன்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சோன்னாக்கா அது நம்மளை விட்டு போயிடும் நிறைய பேர் அந்த தப்பை செய்கிறாங்க செய்யும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வேறு செய்கிறாங்க அப்போ என்ன ஆகுது சுச்சுவேஷன் அவங்களுக்கு எதிர்மறையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும்போது அவங்களால் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியை காட்ட முடியல அந்த சக்தி அவங்கள்ட்ட இல்லை அவங்களுக்குள்ளே அந்த சக்தி இல்லாத போது அவங்க என்ன பண்ணுவாங்க இன்னும் மேலும் தவறுகளை செய்வார்கள் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா ஒரு இன்வெஸ்டர் வந்து நல்ல ஈக்கோ சிஸ்டம் ஆஃப் கைட்ஸ் அண்ட் அட்வைசர்ஸை வச்சுக்கணும் வழிகாட்டிகள் ஆலோசகர்கள் இது ஏன் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லைனாக்கா இது ரெண்டையும் தாங்க எதுவுமே கொடுக்காம பெறணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் முக்கால்வாசி பேர் இருக்காங்க அப்படி லைஃப்பில் எதுவுமே கிடைக்காது ஒன்றுமே கொடுக்காமல் நமக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கிறது வந்து என்ன மாதிரியான உளவியல் இப்போ எனக்கே ஒரு கம்பெனி கிட்டே நான் அட்வைஸ் வாங்குறேன்னு வச்சுக்கங்க யங்ஸ்டர்ஸ்டர்ந்து அவனை பில் பண்ண சொல்லிவிடுவான் இல்லை அவனுக்கு இன்கம் நம்ம எப்படி கொடுக்குறோமோ அப்படி கொடுத்துருவோம் யார்டையும் எதையும் ஃப்ரீயாக வாங்கணுன்ற அந்த எண்ணம் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து இல்லைனா நான் அவனுக்கு வேற ஒரு இடத்துல வழிகாட்டி அவனை வந்து இன்னும் பெட்டராக இன்னும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு நான் நான் உழைக்கணும் ஒன்று நீங்கள் உழைப்புக்கு உழைப்பை கொடுக்கலாம் இல்லை உழைப்புக்கு பணத்தை கொடுக்கணும் ஆனால் இலவசமாக எதுவுமே கிடைக்காது தேர் ஆர் நோ ஃப்ரீ லஞ்சஸ் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டு அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும் பட் சோஷியல் மீடியா என்ன பண்ணிருச்சுனாக்கா ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுங்கிறது ரொம்ப ஈஸியான பிளேஸ் அப்படிங்கிறது மாதிரியும் எல்லாமே ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பிரமையை மக்கள் மைண்டில் ஏற்படுத்தியிருக்கு அது வந்து முற்றிலும் தவறான ஒரு புரிதல் ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அந்த புரிதலை நீங்கள் வந்து கடந்து வந்தால் தான் நீங்கள் சரியான வழிகாட்டுதலையும் தேடி போவீர்கள் சரி சார் இதுக்கெல்லாம் நம்ம வந்து காஸ்ட்டு கொடுத்தா அந்த காஸ்ட்டு நம்ம ரிட்டனை குறைச்சிரும்மா அப்படின்னாக்க நிச்சயமாக குறைக்காது ஏன்னா அந்த ஆலோசனையை கொடுப்பவர்கள் உங்களுக்கு உங்களுடைய அவுட்கம்க்கு எடுத்துக்கிறாங்க எழுத்தில் கொடுக்கணுனா கூட அது மாரல் ஆப்ளிகேஷன் அவங்க வந்து நீங்கள் சக்சைட் ஆகணும்னு உங்களுக்கு பொறுப்பு எடுத்துக்கிறாங்க உங்களுடைய வளர்ச்சியில் அவங்களும் மென்டலி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஃபிசிக்கலாகவும் அவங்க நேரத்தை செலவிடுறாங்க நீங்கள் வளர்ந்தால் மேலும் அவங்களோட இன்னும் இணக்கமாக செயல்படுவீர்கள் என்ற அந்த எதிர்பார்ப்பு அவங்கள உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சரியாக செய்ய என்கரேஜ் பண்ணும் இது எல்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலனா அந்த கொடுக்காததுக்கான மதிப்பு தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர அதோட அதிகமாக கிடைக்க வாய்ப்பே கிடையாது இதை பேசிக்காக இன்வெஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கணும் ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் தேர் ஆர் நோ ஃப்ரீ லஞ்சஸ் இதான் என்னுடைய அனுபவம் இன்னை வரைக்கும் யாரையுமே நம்ம எக்ஸ்பிளாய்ட் பண்ணியோ அல்லது மிஸ்யூஸ் பண்ணியோ நம்ம எதுவும் அடைய நினைக்கக்கூடாதுன்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா ஒருத்தர் நம்மளோட இணைஞ்சி அவங்க கொஞ்சம் ஏர்ன் பண்ணால் நிச்சயமாக அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க நமக்கும் அவங்க மாறலாக பொறுப்பெடுத்துக்குவாங்க இந்த ஒரு சிம்பிளான விஷயத்தை இன்வெஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க லைஃப்பில் இல்லைன்னா என்ன ஆகும்னா ஒரு புல் மார்க்கெட் முடிஞ்சுட்டு ஒரு பேர் மார்க்கெட்டில் இந்த இன்வெஸ்டர்ஸில் பல பேர் காணாமல் போயிடுவாங்க நாம் பேர் மார்க்கெட்டே பார்க்கல தான் உண்மை முக்கால்வாசி பேர் ஒரு புல் மார்க்கெட்டை பார்த்துருக்காங்க பேர் மார்க்கெட்னு ஒன்று வரவே வராதுன்னு நம்புகிறாங்க அதனால் தாங்கள் எப்படி வேணால் இருக்கலான்னு நினைக்கிறாங்க ஆனால் அனுபவம் உள்ளவர்கள் இதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க ரொம்ப சரியாகவும் இருப்பாங்க எனக்கு என்ன விருப்பம்னா அனுபவம் இருக்கோ இல்லையோ இந்த தேவையை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த தேவையை நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் எது சரியான வழியோ அந்த வழியில் நிறைவேற்றிக்கொள்வீர்கள் சரியான ஆலோசகர்களையும் சரியான வழிகாட்டிகளையும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கூடவே வச்சுருப்பீங்க அப்போ என்ன ஆகுனா உங்களுடைய முதலீட்டு பயணம் ஒரு ஒரு மைல்கல்லாக கடந்து ஒன் குரோர் அப்படின்ற அந்த இறுதி இலக்கை ஈஸியாக எட்டிடும் லாஸ்ட் சென்டென்ஸில் நான் ஒன் குரோரை இறுதி இலக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இந்த பயணத்தின் இறுதி இலக்கு நீங்கள் ஒன் குரோர் போன உடனே அதை விட பெரிய இலக்குகளை செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த பயணம் கான்ஃபிடென்ஸை கொடுக்கணும் ஏன்னா இதுவே ஒரு நெடும் பயணம் அதுக்கப்புறம் இன்னும் மேலும் நீங்கள் இதைவிட பெரிய பயணங்களில் போக வேண்டுமென்றால் இந்த பயணத்தை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் அப்போ சரியான ஆலோசனை சரியான வழிகாட்டுதல் அப்படின்ற ரெண்டு விஷயத்தையும் உங்கள் லைஃப்பில் எப்போதும் போதைய அளவு வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம் அந்த விருப்பத்தை இணைந்து நிறைவேற்றுவோம் முதலீட்டுக்களம் உங்கள் களம் நன்றி